Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்றைக்கு இந்த கோவை ஏர்போர்ட்ல seeman அவர்களிடம் பல்வேறு சேனல்கள் வந்து பேட்டி எடுத்தாங்க. அதுல புதிய தலைமுறையைச் சேர்ந்த ஒரு பெண் பத்திரிகையாளர் அவர் seeman கிட்ட பேட்டி கேட்கிறார். இந்த மாதிரி உங்களுடைய பிரபாகரனுடைய அண்ணன் மகன் இது போன்ற ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் போது பீப் சவுண்டு போடக்கூடிய அளவுக்கு மிக மோசமான வார்த்தையை பிரபாகரனுடைய அண்ணன் மகனை இவர் பயன்படுத்தி இருக்கிறார். இது பிரபாகரனுடைய அண்ணன் மகனை இவர் இப்படித்தான் நடத்துகிறார் என்பதை தாண்டி ஒரு பெண் பத்திரிகையாளர் அவரிடம் இப்படி ஒரு அநாகரிகமான முறையில் ஒரு பதிலை கொடுப்பதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வழக்கத்தை எப்போதும் போல seeman தொடருகிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இயல்பிலேயே அவருடைய கருத்துக்கள் வந்து அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகளை தான் அவர் எப்போதுமே பேசி வந்திருக்கிறார். அவருடைய அலைபேசி உரையாடல்களாக இருக்கட்டும், கட்சி நிர்வாகிகள் மத்தியில் அவர் பேசுவதாக இருக்கட்டும், ஒரு ஆபாச மொழி கொண்டு பேசுகிற வழக்கத்தை இயல்பாகவே கொண்டிருக்கிறார் seeman. அதற்கு நியாயம் வேற கற்பிக்கிறார். நான் எப்போதுமே அப்படித்தான் பேசி பழக்கப்பட்டிருக்கிறேன். நான் காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தவன், அதனால் அப்படித்தான் பேசுகிறேன். எந்த காட்டிலும் மேட்டிலும் வளர்ந்தவராக இருந்தாலும் நாகரீகம் என்பது வார்த்தை மொழியில் எப்போதுமே வெளிப்படும். நீங்கள் கிராமப்புறத்திலே இருந்து கிராமப்புறத்திலேயே வளர்பவர்கள் ஒருபோதும் நாகரீகம் தவறியவர்களாக அச்சிலேற்ற முடியாத வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடியவர்களாக வெளிப்படவே மாட்டார்கள். ஒருமையில் பேசுவதை கூட தவிர்க்கிற ஒரு சமூகமாக தமிழ் சமூகம் எப்போதுமே வெளிப்பட்டிருக்கிறது. நீங்கள் பொது இடத்தில் வயது குறைவானவர்களை பார்த்தால் கூட தம்பி என்று அழைக்கக்கூடிய வழக்கத்தை இந்த இனம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது ஒரு பாடமாக. வயதில் மூத்தவர்களை அண்ணன் என்றும் உறவின் முறை சொல்லியும் ஒருமையில் அழைக்காத அளவுக்கு எப்படியெல்லாம் வார்த்தைகள் பிரயோகிக்க வேண்டும் என்பதற்கு தமிழ் மொழியை தவிர வேறு எந்த மொழியும் அப்படி முன்னுதாரணமாக இருந்ததில்லை. யாரும் அப்படி அந்த இழிவான சொற்களையோ ஒருமையில் பேசுவதையோ கடைபிடிப்பதில்லை சீமானை தவிர. நண்பர்களோடு பேசிக்கொண்டால் அந்த மொழியில் பேசுவது என்பது வேறு, அது நண்பர்களுக்குள்ளான ஒரு அன்பான பரிமாற்றம். ஆனால் நீங்கள் எல்லா இடத்திலும் அப்படி பேசுகிறீர்கள். நேற்றைக்கு கூட எனக்கு ஒரு நேர்காணல் ஒரு பெண் பத்திரிகையாளரோடு இருந்தது. seeman செய்த தவறுகளை கூட நான் சுட்டிக்காட்டவில்லை. ஏன் என்று சொன்னால், பாலியல் ரீதியாக அவர் செய்திருக்கக்கூடிய தவறுகளை நான் சுட்டிக்காட்டினால் ஒரு பெண் நெறியாளரிடத்திலே நான் பேசுகிற போது கண்ணியம் இழந்து பேசுகிற ஒரு சூழல் உருவாகிவிடும். ஒரு ஆண் சக பத்திரிகையாளரிடத்திலே பேசுகிற போது அந்த கருத்துக்களை யதார்த்தமாக முன்வைக்கலாம். விஜயலட்சுமியை எத்தனை முறை கருகலைக்க செய்தார் இவர். ஒரு பெண்ணின் மீது பாலியல் அத்துமீறலை ஏவுகிற இந்த நபர் தான் இன்றைக்கு பெரியாரோடு பெண்கள் தவறான கருத்தை பெரியார் முன்வைத்தார் என்று பேசுகிறார் என்று நான் பேசுவது இயற்கையாக பேச முடியும். ஆனால் அப்படி பேசினால் கூட ஒரு பெண் நெறியாளர்களுக்கு ஒரு விதமான சங்கடமான சூழல் உருவாகி கூட கூடாது என்பதற்காக நேற்றைக்கு அதை கூட நான் பேசவில்லை. எதற்காக இதை நான் சொல்கிறேன் என்று சொன்னால், அத்தனை பேர் இருக்கக்கூடிய கூட்டத்தில் ஒரு பெண் பத்திரிகையாளரிடத்திலே நீங்க சொன்னதை போல பீப் சவுண்ட் போட்டு அந்த வார்த்தையை மறைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு செய்தியை அவர் பேசுவார் என்று சொன்னால் இவருடைய நாகரிகம், இவருடைய அறிவு எத்தகைய வலிமையாக இருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். நான் வலிமைங்கிறது ஒரு சர்க்காஸ்டிக்கா தான் சொல்றேன். அந்த அளவுக்கு ஒரு பலகீனமான நபராக இவர் வெளிப்படுகிறார் என்பதுதான் செய்தி. இன்னொன்று, நீங்க பெண் பத்திரிகையாளரிடத்துல அந்த கருத்தை வைத்தது ஒரு புறம் இருக்கட்டும், யார் குறித்த கருத்து? நீங்க வாழ்நாள் எல்லாம் யாருடைய பெயரை சொல்லி வசூல் செய்து வேட்டையாடி ஒரு சுகபோக வாழ்வை வாழ்ந்திருக்கிறீர்களோ அந்த தலைவரனுடைய அண்ணன் மகன், ஏறக்குறைய அவருக்கும் மகன் தான். அவர் குறித்து ஒரு கருத்தை இவ்வளவு மலிவாக முன்வைக்க முடியுமா என்று கேட்டால் மாற்று கருத்துடையவர்கள் கூட இதுவரை முன்வைத்ததே இல்லை. E V K S Elangovan Balachander தம்பி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட போது ஒரு கருத்தை சொன்னார். இன்றைக்கு வரை அந்த கருத்து ஆறாத ரணமாகவே தமிழ் சமூகத்திலே இருக்கிறது. அதை கூட E V K S Elangovan மறைந்த போது பலர் பேசினார்கள். ஆனால் நாகரிகம் கருதி நாம் அதையெல்லாம் பேசக்கூடாது. ஒருவர் இறந்து விட்டால் அந்த மனிதர் இல்லை, அவருடைய இழப்பு குறித்து மட்டும்தான் பேச வேண்டுமே தவிர அவர் கடந்த காலத்தில் செய்த தவறுகள் குறித்தெல்லாம் பேச வேண்டியதில்லை என்பது என்னுடைய நிலைப்பாடு. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் கூட உயிர்க்காத வார்த்தைகளை, மாற்று கருத்துடையவர்கள் கூட சொல்ல துணியாத பேச்சுக்களை, பேச துணியாத பேச்சுக்களை சீமான் பேசுகிறார் என்று சொன்னால் இன்றைக்கு நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாளை ஒருவேளை அண்ணன் பிரபாகரன் அவர்களே உயிரோடு வந்து இந்த சம்பவங்கள் எல்லாம் பொய் என்று சொன்னால் இன்றைக்கு அண்ணன் பிரபாகரனுடைய அண்ணன் மகனுக்கு பிரயோகித்த வார்த்தையை அண்ணன் பிரபாகரனை நோக்கி நாளைக்கு சீமான் பிரயோகிப்பார். அதில் ஒரு மாறுபட்ட கருத்துக்கு இடமே கிடையாது. காரணம், அவருக்கு யாரை எப்படி பேச வேண்டும் என்கிற அந்த நாகரீகமும் தெரியாது. தன்னுடைய தவறு வெளி உலகுக்கு வந்துவிட்டால் எதையாவது சொல்லி அந்த தவறை திசை திருப்புவதற்கு படாத பாடுபட்டு இப்படியெல்லாம் அநாகரிகமாக நடந்து கொள்வார். நாய் கடித்து குதறிவிட்டால் நாய் கடித்து விட்டதே என்று நாம் அந்த நாயிடத்திலே போய் முறையிட முடியாது அல்லவா? அந்த நாய் என்ன செய்யும்? இங்கும் அங்குமாக ஓடிக்கொண்டே இருக்கும் ஒருவரை கடித்து விட்டு வெறி பிடித்ததை போல். அதனால் தான் அதற்கு வெறி நாய் என்று பெயர். அப்படி வெறி நாயினுடைய மனநிலையிலிருந்து வெளிப்படுகிற மனிதனாகத்தான் சீமான் வெளிப்படுகிறார். சீமான் கைது செய்யப்பட வேண்டும். எஸ் வி சேகர் பெண் பத்திரிகையாளர்களிடத்திலே பேசினார் அல்லவா ஒரு கருத்து. பெண் பத்திரிகையாளர் குறித்து பேசினார், பெண் பத்திரிகையாளர்களிடத்திலே பேசல. அதற்காக ஒரு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு அவர் ஊர் முழுவதும் தலைமறைவாகி ஓடுகிற காட்சிகளை கடந்த காலத்தில் நாம் பார்த்தோம். இப்போ ஒரு பெண் பத்திரிகையாளரிடத்திலேயே நேரடியாக இப்படி பேசுவார் என்று சொன்ன எனக்கு என்ன ஆச்சரியம்னா, பத்திரிகையாளர்கள் சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒவ்வொரு முறையும் பத்திரிகையாளர்களை நோக்கித்தான் அவருடைய கடுமையான வார்த்தைகளை, இழிவான மலிவான விமர்சனங்களை வைக்கிறார். அவர் மேடையில் பேசுவது என்பது ஒரு புறம், இன்னொன்று அவர் வாய்ச்சவடால் பேசுவது, வீரம் பேசுவதெல்லாம் எங்கே என்று கேட்டால் பத்திரிகையாளர்களிடத்தில் தான்.
மரியாதைக்குரிய தம்பி கரிகாலன் அவர்களை எந்த அளவுக்கு மோசமாக அவர் பத்திரிகையாளர் சந்திப்பில் நடத்தினார் என்கிற காட்சிகளை கடந்த காலத்தில் நாம் பார்த்தோம். ஏன் ஒரு பத்திரிகையாளர் கூட இதற்கு நியாயம் கேட்கவில்லை? பத்திரிகையாளர்கள் சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? ஒரு தலைவரிடத்திலே போய் ஒரு நேர்காணலுக்காக நிற்கிற போது அந்த தலைவர் கருத்துக்கு எதிர்கருத்து சொல்லலாம், கேள்விக்கு பதில் சொல்லலாம். மாறாக வசைபாடுவது என்பது எந்த மாதிரியான நாகரிகத்தை அது வெளிப்படுத்தும்? ஏன் எந்த தலைவரும் இதுவரை தமிழ்நாட்டில் வெளிப்படுத்தாத நாகரிகத்தை விஜயகாந்த் ஒண்ணும் இல்ல சார், குண்டக்க மண்டக்க கேள்வி கேட்டா தூக்கி அடிச்சு போடுவேன். இதுல ஏதாவது தவறு இருக்கா? தவறுதான். அவர் பேசிய அணுகுமுறை தவறு, நான் அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. ஏதாவது வெளியில் சொல்ல முடியாத வார்த்தைகள் இதுல இருக்கிறதா? இதுல பீப் சவுண்டு போடுறதுக்கு வார்த்தைகள் இருக்கிறதா? பத்திரிகையாளர்கள் சங்கம் வரிந்து கட்டி கொண்டு வந்ததே, எப்படி நீங்கள் தூக்கி அடித்து விடுவேன் என்று சொல்லலாம் என்று கேட்டதா இல்லையா பத்திரிகையாளர்கள் சங்கம்? அந்த பத்திரிகையாளர்கள் சங்கம் இன்றைக்கு அமைதியாக இருப்பதனுடைய காரணம் என்ன? எதன் பொருட்டு நீங்கள் அமைதியாக இருக்கிறீர்கள் என்கிற கேள்விக்கு பத்திரிகையாளர்கள் சங்கம் விடை சொல்லணும். ஒன்று. இன்னொன்று, தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள் மீது சீமான் பிரயோகிக்கக்கூடிய வார்த்தைகள் ஒரு மலிவான வார்த்தைகளாகவே வெளிப்படுகின்றன, ஒரு கொச்சையான வார்த்தைகளாக. நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கிறியா, நீ எல்லாம் ஒரு ஆளா என்கிற அந்த மனநிலை இருக்கிறது அல்லவா? அது பத்திரிகையாளர்களிடத்தில் தான் அவரால் காட்ட முடிகிறது, வேறு நபர்களிடத்தில் அவரால் காட்ட முடியவில்லை. தொடர்ச்சியாக இதை செய்து கொண்டே இருக்கிறார். எனவே இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். வழக்கு தொடுக்கப்பட்டு இந்த மாதிரியான மோசமான வார்த்தைகளை பொது சமூகத்தின் முன்னால் வைக்கக்கூடிய, அதிலும் பெண்கள் என்று கூட பார்க்காமல் பெண்களுக்கு முன்னால் வைக்கக்கூடிய இந்த மோசமான மனிதர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் இது தொடர்ச்சியான நடவடிக்கையாக மாறி போகிற ஒரு சூழல் உருவாகும் என்றே நான் கருதுகிறேன்.
நீங்க உங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தீங்க. இந்த ஒரு சீமானை அம்பலப்படுத்தி நான் கொடுத்த நேர்காணலுக்காக தொடர்ச்சியாக எனக்கு போன் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, நாம் தமிழர் கட்சியில இருந்து மிக மோசமான வார்த்தைகளை பயன்படுத்தி எனக்கு அழைப்புகள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்றீங்க. இதே போலதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வருண்குமார் ஐபிஎஸ் அவருக்குமே வந்து தொடர்ச்சியாக அவருடைய குடும்பத்தை கொச்சைப்படுத்தி அவருக்கு வந்து அந்த சமூக வலைதளங்கள்ல பதிவுகள் எழுதுவதை பார்க்க முடிச்சு. நேற்றைக்கு சங்ககிரி ராஜ்குமார் இயக்குனர் போட்டோஷாப் நான் தான் பண்ணி கொடுத்தேன் அப்படின்னு சொன்ன அந்த இயக்குனருக்குமே முழுவதுமாக ஸ்கிரீன்ஷாட்டை அவர் பகிர்ந்திருக்கிறார். இவ்வளவு அழைப்புகள் வந்திருக்கிறது, என்னை ரொம்ப மோசமான வார்த்தைகள்ல பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். அப்போ இப்படியான ஆபாச மொழியில் பேசுவது, வசைபாடுவது, தங்களுக்கு எதிரான யாராவது ஒரு கருத்துக்களை சொல்லிவிட்டால் அவர்களை குறிவைத்து வந்து போன் நம்பரை வந்து எடுத்துக்கொண்டு பேசுவது, இது போன்றது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு முன்பும் வந்து நடந்துச்சு, தற்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. இதை சைபர் துறை காவல்துறை வந்து கண்டிப்பாக கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த ஆன்லைன் ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற குரல்கள் வருது. எப்படி பார்க்க?
நான் இன்றைக்கு உங்களிடத்துல பேசிக் கொண்டிருக்கிற நேர்காணல் எட்டாவது நேர்காணல். இந்த மூன்று நாட்களில் இந்த சீமான் விவகாரம் குறித்து மட்டும் ஏழு நேர்காணல்களில் நான் பேசியிருக்கிறேன். நேற்றைக்கு காலையிலிருந்து எனக்கு தொடர் அலைபேசி அழைப்புகள். நேற்றைக்கு முன்தினம் நள்ளிரவில் தொடங்கியது. ஆனால் நள்ளிரவில் நான் பெரிதாக அதை பொருட்படுத்திக் கொள்ளவில்லை.
காரணம், நான் உறக்கத்தில் இருந்த நேரத்தில் வந்தது எனக்கு தெரியாது. காலையிலே ஒரு பதினேழு பதினெட்டு மிஸ்டு கால் இருந்தது. அதன் பிறகு தொடர்ச்சியாக நேற்று காலை ஒரு ஏழரை மணிக்கு தொடர்ந்த அந்த அழைப்புகள் நேற்றுக்கு இரவு வரை தொடர்ந்து கொண்டே இருந்தது. இன்றைக்கு கொஞ்சம் குறைந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு பத்து பதினைந்து பேர் தான் காலையிலிருந்து பேசியிருக்கிறார்கள். சிலருடைய அழைப்புகளை தவற விட்டிருக்கிறேன். நான் எதற்காக இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இதிலே ஒரு வருண்குமார் ஐபிஎஸ்ஸினுடைய உணர்வை நான் ஏற்கனவே உள்வாங்கிக் கொண்டு நான் பல நேர்காணல்களில் பேசியிருக்கிறேன். அவர் சொன்னார் அல்லவா, என்னுடைய மனைவி என்னுடைய குடும்பத்தை எல்லாம் இவர்கள் எப்படி நடத்தினார்கள் என்பதற்கு நேற்று இரவு உணவு உண்டு கொண்டிருக்கிற போது என்னுடைய மனைவி ஒரு வார்த்தை என்னிடத்திலே கேட்டார். என்னுடைய சமூக வலைதள பக்கத்தை நான் மூடிவிடட்டுமா என்று கேட்டார். இதுவரை அவர் என்னிடத்திலே கேட்காத கேள்வி திடீரென கேட்டார். நான் கேட்டேன், எதற்காக இப்படி ஒரு கேள்வி என்று கேட்டபோது, இல்லை இல்லை, காலையிலிருந்து உங்களுக்கு நிறைய தொலைபேசி அழைப்புகள் வருவதை நான் பார்க்கிறேன். நீங்கள் அவர்களிடத்திலே பேசுகிற முற்படுகிற போது அவர்கள் ஆபாச மொழியில் பேசுவதை நான் கேட்கிறேன். ஒருவேளை நாளை என்னுடைய சமூக வலைதளத்தினுடைய பக்கத்தை போய் பார்த்து என்னுடைய படங்களையோ மகளினுடைய படங்களையோ எடுத்து இவர்கள் வேறு வகையில் சுற்றவிட்டார்கள் என்று சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய அவமானமாக மாறி போய்விடுமே என்று கேட்கிற போது, உண்மையிலேயே நான் சொல்கிறேன், இத்தனை ஆண்டு கால பொது வாழ்வு பயணத்தில் ஒரு நெருக்கடி சூழலை நேற்றைக்கு நான் சந்தித்ததாகவே உணர்ந்தேன். ஒரு மன வலிமை எனக்கு இருக்கிற காரணத்தாலும், பெரியார் போன்ற தத்துவார்த்தமான தலைவர்களை நான் உள்வாங்கிய காரணத்தாலும் அதிலிருந்து கடந்து வந்தேன் என்று சொன்னாலும், நேற்று இரவு முழுவதும் என்னுடைய மண்டைக்குள் அது குடைந்து கொண்டே இருந்தது அவர் எழுப்பிய கேள்வி. அப்படி என்று சொன்னால், எத்தனையோ விவாதங்களில் நான் பங்கேற்றிருக்கிறேன், எத்தனையோ நேர்காணல்களில் நான் பங்கேற்றிருக்கிறேன், ரவி குறித்து எவ்வளவோ விமர்சனங்களை நான் வைத்திருக்கிறேன், எதிர்கட்சி தலைவர்கள் குறித்து பேசியிருக்கிறேன். அந்த கருத்துகளுக்கெல்லாம் நான் சந்திக்காத ஒரு நெருக்கடியை சீமான் குறித்து மூன்று நாட்களாக நான் பேசியதற்காக சந்திக்கிறேன் என்று சொன்னால், எந்த அளவுக்கு ஒரு மோசமான அணுகுமுறையை தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் சீமான் அறிமுகப்படுத்துகிறார். என்னுடைய வேதனையும் என்னுடைய மனவலியும் தானே வருண்குமார் ஐபிஎஸ் போன்றவர்களுக்கு இருந்திருக்கும். வருண்குமார் ஐபிஎஸ் செய்த தவறுக்கு நீங்கள் வருண்குமார் ஐபிஎஸ் நிந்திக்க நினைத்தால் அது தவறில்லை என்றுதான் நான் சொல்வேன். நான் பேசினேன், என்னுடைய கருத்து. அதற்கு என் மனைவி என்ன செய்வார்? அவருக்கு ஒரு அச்ச உணர்வு ஏற்படுகிறது என்று சொன்னால் கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை எல்லாம் அவர் பார்க்கிறார். நாளை ஒருவேளை நம்மை நோக்கி வருவார்களோ, நம்முடைய மகளை நோக்கி வருவார்களோ என்கிற அச்ச உணர்வு அவரிடத்திலே வெளிப்படுகிறது. இதற்கு முழு முதல் பொறுப்பு இருக்க வேண்டியவர் சீமான் தான். நான் ஒன்றே ஒன்றுதான் கேட்க விரும்புகிறேன். என்னுடைய அலைபேசி எண்ணை எடுத்து கொடுப்பது என்பது ஒரு பெரிய பணி அல்ல. சாதாரணமாக எல்லோரிடத்திலும் கிடைக்கும். எத்தனையோ பத்திரிகையாளர்கள் வைத்திருப்பார்கள், நண்பர்கள் வைத்திருப்பார்கள், யாரிடம் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் ஒரே நாளில் என்னுடைய அலைபேசி திட்டமிட்டு எண் பரப்பப்படுகிறது என்று சொன்னால் இது நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகிகள் தலையிடாமல் நிச்சயமாக நடந்திருக்காது.
அதிலேயே ஒரு தம்பி நான் எடுத்து சொல்கிற போது புரிந்து கொண்டார். நேற்றைக்கு பலர் பேசினார்கள் அல்லவா, பலரிடத்திலே நான் கேட்ட ஒரே கேள்வி இதுதான். பெரியார் குறித்து சீமான் பேசினார், அதற்கான ஆதாரத்தை நாங்கள் கேட்கிறோம். ஆதாரத்தை கொடுத்து விட்டால் நாங்களே சீமானிடத்தில் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம். ஆதாரத்தை கொடுப்பதில் சீமானுக்கு என்ன பிரச்சனை என்கிற போது, இந்த கேள்வியை நான் கேட்பதற்கு முன்பாகவே தகாத வார்த்தைகளில் பேசியவர்கள் பலர். அதில் ஒரே ஒரு தம்பி மட்டும், தவமணி என்று அவருடைய பெயர், என்னையும் நான் பத்திரமாக வைத்திருக்கிறேன், இன்றைக்கு காலையில் கூட மன்னிக்கவும் அண்ணா என்று எனக்கு குறுந்தகவல் அனுப்பியிருக்கிறார். அவரிடத்துல நான் பேசுகிற போது, நீங்கள் ஆதாரம் தான் கேட்கிறீர்களா, அடிக்க வரவில்லையா என்று கேட்டார். நான் சொன்னேன், அடிப்பதற்கு நாங்கள் எதற்காக வரப்போகிறோம்? இத்தனை நாட்களாக அடிக்காதவர்களா இன்றைக்கு வந்து சீமானை அடிக்கப் போகிறோம்? சீமானை அடிக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் என்றைக்கோ நாங்கள் அடித்திருக்க முடியுமே என்று கேட்டபோது, இல்லை இல்லை, எங்களுடைய கட்சி குழுமத்தில் உங்களுடைய எண்ணை பகிர்ந்து இவன்தான் வல்லம் பஷீர், தலைவர் குறித்து தவறாக பேசுகிறான், அண்ணன் குறித்து தவறாக பேசுகிறான், எனவே இவனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள் என்று வார்த்தையை போட்டு என்னுடைய உங்களுடைய எண் அனுப்பப்பட்டிருக்கிறது என்று சொன்னார். நான் கேட்டேன், அர்ச்சனை என்றால் என்ன பொருள் என்று கேட்டேன். இல்ல இல்ல, போன் பண்ணி தப்பு தப்பா திட்டுறதுதான் அர்ச்சனைன்னு நாங்க சொல்லுவோம், அதைத்தான் என்கிட்ட செய்ய சொன்னாங்க, அதனாலதான் நான் செஞ்சேன்னு, தப்பா நினைச்சுக்காதீங்க, நீங்க எப்படி பேசுவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் உங்கள்கிட்ட பேசியிருந்திருக்கவே மாட்டேன் என்று சொன்னார். அப்போ திட்டமிட்டு எதிர்கருத்து வைப்பவர்களுக்கு கருத்து சொல்வதற்கு தயார் இல்லாமல், கருத்தை சொல் எதிர்கொள்வதற்கு தயாரான மனநிலையில் இல்லாமல் ஆபாச மொழியில் பேசுவது என்பதற்கு இல்ல, சீமான் தான் இதற்கு முழு முதற் காரணம். இதற்கு முழு முதல் பொறுப்பேற்க வேண்டியவர் சீமான் தான். ஒரு கட்டமைப்பையே எந்த அளவுக்கு சிதைத்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் இந்த நேரத்தில் பார்க்க வேண்டியிருக்கிறது. சங்ககிரி ராஜ்குமார் சொன்ன கருத்து, அதற்கு பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், அந்த படம் எடிட் செய்யப்பட்ட படம் தான், அதெல்லாம் பேச வேண்டாம்னு சொல்லி ஏன் நழுவி போறீங்க பத்திரிகையாளர் சந்திப்புல? உங்களுக்கு என்ன பயம்? நீங்க தான் நீட்டி முழக்குவீர்களே எட்டு மணி நேரத்துக்கு, நீங்கள் பேச வேண்டியது தானே. எதற்காக நீங்கள் பேசாமல் மறுத்து ஓடுகிறீர்கள்? உங்களிடத்திலே கருத்தில்லை. மாறாக சங்ககிரி ராஜகுமார் போன்றவர்களுக்கு, என்னை போன்றவர்களுக்கு ஆபாச மொழியில், இழிவான மொழியில் பேசுவதற்கு உங்களுடைய ஆட்களை தூண்டிவிடுகிறீர்கள். இது என்ன மாதிரியான அரசியல் நடவடிக்கை என்று நீங்கள் யோசித்து பாருங்களேன். இன்னொரு புறத்திலே வருண்குமார் I P S போன்ற காவல்துறை அதிகாரிகளையே நெருக்கடிக்குள்ளாக்குகிற அளவுக்கு ஒரு மோசமான நிலை சீமான் மூலமாக தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துக்கு வந்து சேரும் என்று சொன்னால், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை எவ்வளவு மோசமான சூழலுக்கு இட்டுச் செல்கிறார் என்று பாருங்கள். திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, இது ரெண்டும் இருதுருவ அரசியலை செய்கிற அரசியல் கட்சிகள். இரண்டு மேடைகளிலும் மலிவான வார்த்தைகளை பேசுகிற பேச்சாளர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள், இப்போதும் இருக்கிறார்கள், நான் இல்லை என்றெல்லாம் சொல்லவில்லை. ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ற ஒருவரை பல முறை அந்த கட்சியிலிருந்து நீக்கினார் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் துரைமுருகன். என்ன காரணம்? இழிவான வார்த்தைகளை பேசிவிட்டார் என்பதுதான். அவர் பேசிய வார்த்தைகளில் முரண்பாடுகள் இருக்கலாம், ஆனால் ஒரு கட்சி தலைமை எப்படி நடந்து கொண்டது? அவர் அப்படி பேசிய கருத்து தவறு என்பதை உணர்ந்து அந்த கட்சியிலிருந்து அந்த கட்சியினுடைய முன்னணி பேச்சாளரை நீக்கினார்களா இல்லையா? சம்பத், நாஞ்சில் சம்பத் மறுமலர்ச்சி திமுகவில் இருந்து அண்ணா திமுகவுக்கு போனார். அண்ணா திமுகவில் அவர் ஒரு ஊடக சந்திப்பில் பேசிய வார்த்தை தவறாகப்பட்டது, தமிழ்நாட்டினுடைய மக்களை இழிவுபடுத்தியதாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஜெயலலிதா உணர்ந்தார். ஒன்றும் சொல்லவில்லை. யானை நடந்து வருகிற போது எறும்புகள் மிதிப்படத்தான் செய்யும் என்று இலக்கிய நயத்தோடு தான் அவர் பேசினார். ஆனால் அவர் பேசிய துணி தவறாக புரிந்து கொள்ளப்படும் என்கிற காரணத்தால் உடனடியாக அதிமுகவிலிருந்து சம்பத்தை நீக்கினார் ஜெயலலிதா. இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இயங்கி இருக்கிறார்கள். இருதுருவ அரசியலை செய்த கட்சிகள் கூட இப்படித்தான் இயங்கி இருக்கின்றன. ஆனால் சீமான் இதற்கெல்லாம் நேர் எதிர் மனநிலையை கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகத்தை உருவாக்குகிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பால்படுத்துவதற்கு வந்திருக்கிறார் சீமான் என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இவர் பேசுகிற மொழியைத்தான் அவருடைய தம்பிகள் பேசுகிறார்கள். இவர் பேசுகிற துணியில் தான் அவருடைய தம்பிகள் பேசுகிறார்கள். அவர்களிடத்திலே கருத்தில்லை. கருத்து இருப்பதாக இருந்தால் முதலில் சீமான் என்ன சொன்னார்? பெரியார் பேசியதை நான் பேசினேன் என்று சொன்னார். சரி, பெரியார் பேசியதற்காக ஆதாரம் கொடு என்று கேட்டார்கள். ஆதாரம் கொடு என்று கேட்டவுடன் வா சண்டையிடலாம் என்று அழைத்தார். பத்தாயிரம் பேர் திரண்டு வந்தவுடன் வீட்டிலிருந்து ஓட்டம் எடுத்து ஓடுகிறார். ஏன் நீ சண்டையிடுவதற்கு வா என்று அழைத்ததற்கு பிறகு சண்டையோ அல்லது பேச்சுவார்த்தையோ அல்லது கருத்து பரிமாற்றமோ பத்தாயிரம் பேர் வந்து விட்டார்கள் அல்லவா? களத்தில் நீ நேருக்கு நேர் சந்திக்க வேண்டியதுதானே. நீ தான் சொல்கிறாய் நான் நேருக்கு நேர் சந்திப்பதற்கு தயார் என்கிறாய். நேருக்கு நேர் சந்திப்பதற்கு நேற்று அமைப்புகள் நேற்றைக்கு முன்தினம் வந்து விட்டார்கள். வந்தவர்களை சந்திப்பதில் எனக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது? உன்னால் கருத்துக்களையும் எதிர்கொள்ள முடியாது, கொள்கைவாதிகளையும் எதிர்கொள்ள முடியாது. மாறாக வசனம் பேசிக்கொண்டு இழிவான மொழிகளில் பேசுவது மட்டுமே சீமானுக்கு வாடிக்கையாக இருக்கிற காரணத்தால் அவருடைய தம்பிமார்களும் பாவம் நேற்றைக்கு வந்த அலைபேசியில் பேசுகிற போது எனக்கு பரிதாபமாக இருந்தது. சொல்லி வைத்ததை போல மூன்று நான்கு கெட்ட வார்த்தைகளை மட்டுமே திரும்ப திரும்ப பேசிக்கொண்டே இருக்கிறார். வேறு எதையுமே அவர்கள் பேசவில்லை. எனக்கு உண்மையிலேயே பரிதாபமாக இருந்தது. சொந்தமாக இரண்டு வார்த்தை பேசுவதற்கு கூட நீ அந்த தம்பிகளை தயார்படுத்தாமல் வைத்திருக்கிறாயே. ஒரு டெம்ப்ளேட்டை போல ஒரு நாலைந்து வார்த்தைகள் திரும்ப திரும்ப அந்த வார்த்தைகளை மட்டுமே அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார். தம்பி, நான் கொஞ்சம் சொல்றதை கேளுங்க, எதனால் நான் பேசினேன்னு கேளுங்க, என்னுடைய கடந்த காலத்தில் நடந்த நேர்காணல்களை எல்லாம் பாருங்க, நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புறேன், ஏதாவது தவறான மொழிகளில் அல்லது இழிவான சொற்களை பயன்படுத்தி நான் பேசி இருக்கிறேனா, தகாத மொழியில் பேசியிருக்கேனான்னு பாருங்க, என்னுடைய கோபம் நியாயமானதா இல்லையான்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க. ஆதாரம் மட்டும்தான் கேட்கிறோம், ஆதாரம் கேட்டா நானே வெளிப்பட்ட எல்லா மீடியாக்களிலும் சீமான் ஆதாரத்தை கொடுத்து விட்டார், மன்னிப்பு கேட்கிறேன், நான் கேட்கிறேன் என்று சொல்கிற அந்த கருத்தை கூட கேட்பதற்கு தயாராக இல்லாமல் மீண்டும் மீண்டும் ஒரு ஐந்து வார்த்தைகள் தான். என் தாயார் குறித்த வார்த்தை, என் பிறப்பு குறித்த வார்த்தை, என்னை பற்றிய வார்த்தைகள், என் மனைவி மக்களை பற்றிய வார்த்தைகள், இவ்வளவுதான். மொத்தமே ஐந்து வார்த்தைகளை திரும்ப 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 டேப் ரெக்கார்டை போல சொல்கிற தோழர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் என்று நான் பரிதாபப்படுகிறேன். இவ்வளவு மோசமான மனநிலை கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தில் இதே நிலை தொடருவதற்கு ஒரு சூழலை உருவாக்குவார் என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துக்கு பேராபத்து வந்திருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன்.
இப்போ நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது உங்களுடைய தொலைபேசி எண்ணும் சரி, அதே போல சங்ககிரி ராஜ்குமார் அவருடைய தொலைபேசி எண்ணும் சரி, ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவோடு திட்டமிட்டு சீமான் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகளால் இதற்கென்றே ஒரு குழு உருவாக்கப்பட்டு பரப்பப்படுகிறது, இவங்கள்ட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர்களை உருவாக்கி வைத்திருக்கிறார் அப்படின்றத பார்க்க முடியுது. இப்ப நீங்க ஒரு புகாரை கொடுப்பதாலோ அல்லது சங்ககிரி ராஜ்குமார் ஒரு புகாரை கொடுத்தாலோ இவருடைய வாழ்க்கை நிலைமை என்னாகும்? சீமானை பொறுத்த வரைக்கும் வீர வசனங்கள் பேசுகிறார். வருண்குமார் ஐபிஎஸ் வந்து கேஸ் கொடுக்கும் போது வா மோதி பார்த்துருவோம், நீ எல்லாம் ஒரு ஐபிஎஸ் அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு சவால் விடுகிறார். ஆனா அதே வருண்குமார் ஐபிஎஸ் அவரை பற்றி தப்பா பேசி நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிமார்கள் போய் சிக்கி அவங்களுடைய பெற்றோர்கள் மன்னிப்பு கேட்டு கூட்டிட்டு போனதை இனிமே நாங்க எல்லாம் பண்ணவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ காட்சிகளை பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் சேப்பாக்கம் ஸ்டேடியத்திலே போலீஸை வந்து ஒரு நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் போய் அடிச்சாரு. அவர் ஏன் கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி seeman வந்து சொன்னதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்போ பிரச்சனைகளை ஏவி விட்டு அவர்களை துணை நிற்கவே மாட்டார், அவரோடு அவர்களுக்காக குரல் கொடுக்கவும் மாட்டார் அப்படின்ற போது உங்களை போன்ற நபர்களும் சரி பாதிக்கப்படுபவர்களும் சரி போய் புகார் கொடுத்தா அவர்களுடைய நிலைமை என்ன ஆகும் அப்படின்ற ஒரு சிந்தனை கூட இவர்களுக்கு இல்லை அப்படின்றத பார்க்க முடியுது.
அதாவது என்னுடைய கைபேசியில் பொதுவாக அந்த ரெக்கார்ட் செய்யற ஆப்ஷனை நான் வச்சுக்கிறதே இல்லை. அந்த ஆப்ஷன் இருந்தாலுமே அது ஒரு அறத்துக்கு மாறான செயல். இப்போது ஊடகவியலாளராக இருக்கிற யாசிர் என்னோடு சில கருத்துக்களை குறைவாகவும் நிறைவாகவும் பேசுவார். அதை நான் ரெக்கார்ட் செய்து வைக்கிறதுன்றது இருக்குல்ல, அது ஒரு மோசமான பண்பு என்று கருதுகிறவன் நான். அதனால் அதை எப்போதுமே நான் வந்து பயன்படுத்துவதே கிடையாது, அது தேவையில்லை என்று கருதுகிறவன். நேற்றைக்கு சமூக வலைதளத்தில் இது போன்ற சம்பவங்கள் நடக்கிறது என்று பதிவிட்டவுடன் அடுத்த அரை மணி நேரத்தில் என்னுடைய கல்லூரி நண்பராக இருக்கிற ஒரு துணை கண்காணிப்பாளர் என்னை அழைத்து, உடனே நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, ரெண்டு மூணு வாய்ஸ் ரெக்கார்டை டேப் பண்ணு, நம்பர்ஸ் எனக்கு அனுப்பிச்சு விடு, கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணுவோன்னு சொன்னார். நான் அவரிடத்திலும் இந்த செய்தியைத்தான் சொன்னேன். ரெக்கார்ட் பண்றது எனக்கு இயல்பாகவே வராது. சரி, திட்டமிட்டு ரெக்கார்ட் பண்றோம்னே வச்சுக்குவோமே. கடந்த காலத்தில் நேரடியாக பிடிபட்ட தம்பிகள் விவகாரத்தில் seeman என்ன நிலைப்பாடு எடுத்தாரோ அதே நிலைப்பாட்டைத்தான் எடுப்பார். பாவம் அந்த தம்பிகள், அவர்கள் அழைத்து தகாத வார்த்தைகளில் பேசுகிறார்கள். நாம் ஒருவேளை அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தால் நாளை seeman என்ன சொல்வார்? எனக்கும் அவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, அவர்கள் நாம் தமிழர் கட்சியிலேயே இல்லை என்று சொல்வார். சொல்லிவிட்டு இவர்கள் சிறைக்கு போய் விடுவார்கள். அவர் வழக்கம் போல பேசிக்கொண்டு வசனம் பேசிக்கொண்டு எங்காவது சுற்றி கொண்டு மது போதையில் திரிவார். எனவே இதெல்லாம் ஒரு அணுகுமுறையாக இருக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக இருக்காது. இதற்கு காரணகர்த்தாவாக இருப்பவர் seeman தான். அப்ப seeman மீது என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அந்த நடவடிக்கை மட்டும்தான் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும். ஏனென்று சொன்னால் நீங்கள் வரிசையாக பட்டியலிட்டீர்கள், இது ஒரு விவகாரம் தான், இரண்டு விவகாரம் தான், ஓர் ஆயிரம் விவகாரங்கள் இப்படி இருக்கின்றன. தஞ்சை மாவட்டத்தில் seeman பேசியதற்கு பிறகு சீமானுக்காக வரிந்து கட்டிக்கொண்டு நான் வந்து இராணுவ தடவாளங்கள் வருகிற இராணுவ தடவாளங்களை ஏற்றி கொண்டு வருகிற வண்டிகளை மறியல் செய்கிறோம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு நாங்கள் எல்லாம் புறப்பட்டோம். கோவையை நோக்கி புறப்படுகிற போது அந்த தம்பிகள் வருகிற வழியிலேயே போஸ்ட் ஆபீஸ் எல்லாம் அடிச்சு நொறுக்கிடணும், ஒன்றிய அரசினுடைய அலுவலகங்கள் ஒன்றும் இருக்கக்கூடாது என்று சொன்னதற்காக போஸ்ட் மாஸ்டரை போய் அடிச்சாங்க. இதெல்லாம் நடந்த சம்பவம். பாவம், ஏன்னா seeman பேசுகிற வார்த்தை அப்படியான வார்த்தை. ஒன்றிய அரசு, அப்பெல்லாம் மத்திய அரசு, மத்திய அரசுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தனும் இங்க இருக்கக்கூடாது, எல்லா பயிலும் அடிச்சு ஓட விட்டுருவேன், போஸ்ட் ஆபீஸ் எல்லாம் பூட்டிடுவேன், இங்க டாக்ஸ் வசூலிக்கிற அலுவலகத்தை பூரா பூட்டிடுவேன்னு இவர் பேசணும்னு இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, உண்மையிலே அண்ணன் சொல்ற மாதிரி பூட்டுவார் போல, பூட்டு எடுத்துட்டு போய் அதுக்கு முன்பு நம்மளே பூட்டிட்டோம்னா அண்ணன் நம்மளை கூப்பிட்டு பாராட்டுவாருன்னு நினைச்சு போஸ்ட் மாஸ்டர்களை அடித்து காவல் நிலையத்து அப்ப தபால் நிலையங்களுக்கு பூட்டு போட சென்றவர்கள் ஆறு பேர் கைது செய்யப்பட்டார்கள். அவர்கள் மீது பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு ஏறக்குறைய மூன்று மாத காலம் அவர்கள் சிறையில் இருந்ததற்கு பிறகு அவர்கள் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார்கள். இந்த தம்பிகள் இப்போது எங்கே இருக்கிறார்கள் என்று கேட்டால் நீங்கள் நம்ப மாட்டீர்கள். அந்த தம்பிகள் எல்லோரும் இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். இதற்கு முன்பே அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து விட்டார்கள். இப்போதும் எனக்கு அவர்களை தெரியும். நான் எதற்காக இந்த செய்தியை சொல்கிறேன் என்று சொன்னால், அறியாமையில் தவறு செய்கிறவர்களை தண்டித்து எந்த பயனும் இல்லை. அவர்களுக்கு அப்போது அந்த புரிதல் இல்லை. காரணம், இவர் மேடையில் பேசுவது, உசுப்பேற்றுவது. அதனால்தான் தலைவர்களினுடைய வார்த்தை பக்குவப்பட்ட வார்த்தையாக இருக்க வேண்டும். ஆளுநர் ரவி இவ்வளவு விவகாரங்களை தவறாக செய்தாரே, தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஒரு அறைகூவலை விடுத்தால் என்ன ஆகியிருக்கும் நிலைமை? ரவியால் raj bhavan இலிருந்து வெளியில் வர முடியுமா? நாம் opinion tamil வாயிலாகவே பல நேரங்களில் பேசியிருக்கிறோம். ஆனால் முதலமைச்சர் பேசவில்லையே, ஏன்? முதலமைச்சருக்கு தெரியும், தன்னுடைய தம்பிமார்களை, தன்னுடைய தொண்டர்களை ஒருபோதும் அந்த பக்கம் இட்டு செல்லக்கூடாது, அது ஒரு தவறான அணுகுமுறையாக போய்விடும் என்பது. அப்படிப்பட்ட தலைவர்கள் தான் தமிழ்நாட்டில் இதுவரை இருந்திருக்கிறார்கள், இப்போதும் இருக்கிறார்கள். இதில் சீமான் மட்டும் விதிவிலக்கு. அவர் மாறாக ஒரு வன்முறை கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு முயல்கிறார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீ முதலாளாக வந்து நிற்க வேண்டும். பல நேரங்களில் பல போராட்டங்களுக்கு எங்களை வைகோ அழைத்திருக்கிறார். நான் கடந்த காலத்தில் மதிமுகவில் இருந்தபோது முதல் ஆளாக அவரே வந்து நிற்பார். காவல்துறையினுடைய அடக்குமுறையை எதிர்கொள்வதற்கு அவரே முன்னால் போய் நிற்பார். எங்களை எல்லாம் பின்னால் நிற்க வைப்பார். அது ஒரு தலைமைக்கான பண்பு. ஆனால் இன்றைக்கு சீமான் வெறுமனே மேடையில் பேசிவிட்டு அந்த தம்பிகளை மட்டும் பலிகடா ஆக்குகிற வேலையில் ஈடுபடுகிறார் அல்லவா? இது ஒரு இளம் சமூகத்தை சிதைக்கக்கூடிய செயல் என்றுதான் நான் பார்க்கிறேன். நடவடிக்கை எடுத்தாலும் அந்த தம்பிகள் தான் பாதிக்கப்படுவார்களே தவிர அதனால் சீமானுக்கு எந்த ஆபத்தும் வரப்போவதில்லை. அவர் தொடர்ந்து இப்படியே பேசிக் கொண்டிருப்பார். மாறாக சீமான் மீது நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் சீமான் இந்த விவகாரங்களை எல்லாம் கைவிடுவார். அவர் ஒரு தொடநடுங்கி சார். காரணம், எந்த அடக்குமுறையையும் அவரால் சந்திக்க முடியாது. வெறும் வசனம் மட்டுமே பேச முடியும். ஒரே ஒரு முறை சிறை கொட்டடியில் வைத்து அவரை பூட்டினால் அடுத்த முறை அவர் அந்த கருத்துக்களை பேசவே மாட்டார், அதற்கு முயற்சி செய்யவும் மாட்டார். இதுதான் அவருடைய மன வலிமை.
தொடர்ச்சியாக தங்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கக்கூடிய நபர்களை வந்து அச்சுறுத்தக்கூடிய வகையில தொடர்ச்சி இது போன்ற ஒரு நெட்வொர்க்கை வைத்துக் கொண்டு பேசக்கூடிய சீமான் அவர்கள் மீது கடும் நடவடிக்கையை சைபர் காவல்துறை எடுக்க வேண்டும் என்ற இந்த வீடியோ வாயிலாக நானும் சரி பொதுமக்களும் சார்பாகவும் சரி கேட்டுக்கொள்கிறோம். இந்த சீமானை நம்பி, மண் குதிரையான இந்த சீமானை நம்பி தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட வேண்டாம் என்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்களுக்குமே ஒரு எச்சரிக்கையை கொடுத்து வருகிறோம். நிகழ்ச்சிகள் வந்து பல்வேறு தகவலை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.